ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்லேயே ரோஸ் மில்க் செய்ய போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மில்க் தேவை, ஐஸ் தேவை. ஓகே, அடுத்து பால் எடுத்து இதோ இதில் அரை கிளாஸ் பாலை ஊற்றிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து கொஞ்சம் ஐஸ் கட்டி போடலாம். இங்கே பாருங்கள், எங்கள் எங்கள் வீட்டு ஐஸ் கட்டியை ஷெல்ஸ் மாதிரி இருக்குது. ஓகே, ஒரு அரை கொஞ்சம் எங்களுக்கு. ஸோ இப்போ நான் ஐஸ் க்யூப்ஸ்லாம் வந்து நான் வந்து இதில் போட்டேன். இப்போ வந்து one spoon rose milk, C sorry rose syrup, கரெக்டாக ஒன் ஸ்பூன் நான் வந்து இப்போ இதில் போடுறேன். So okay friends, one spoon நான் முழுசாக இதில் வந்து இப்போ போட்டேன். அடுத்து இப்போ வந்து இதை நான் வந்து ஸோ இப்போ நம்ம வந்து இதை லாக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து ஓகே ம் ரோஸ் மில்கோட கலரை பார்த்தீங்களா, அப்படியே கடையில் போடுற மாதிரி இருக்கு. ஓகே, சும்மா கடைக்கா போய் பை பண்ணி குடிக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி சிரப் வாங்கி வீட்லேயே செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி இந்த கிளாஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் வந்து நல்லா பபுள்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்புறம் இப்போ நான் வந்து இதை வந்து இந்த கிளாஸில் ஊற்றுறேன். ஓகே, அப்புறம் ஒரு ஸ்ட்ரா. அடுத்து இது சிவான், இந்தா டேக் this.
Thank you.
அடுத்து ஓகே, நமக்கு பால் ரொம்ப கம்மியாக இருக்கு. ஓகே, நான் வந்து எனக்கு தேவையான ஐஸ் மட்டும் போட்டுக்கிறேன். ஓகே, அப்புறம் ஒன் ஸ்பூன் சிரப் போடணும். ஓகே, அடுத்து இதை நம்ம சீல் பண்ணிடலாம். திருப்பி அதே method. And now my juice is also ready. Okay, ஓகே, ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஆஹா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி சிரப் பை பண்ணி உங்கள் வீட்டில் நீங்களே இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். So for now, bye bye.